ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Dhruv விக்ரம் நடிப்பில் வெளியான பைசன் திரைப்படமும் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியான டியூட் திரைப்படமும் லைஃப் டைமா, அதாவது 15 நாள் முடிவுல லைஃப் டைமா எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டேட்ல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி புது திரைப்படங்களின் வருகையால் 15வது நாளோட இந்த இரண்டு திரைப்படமே வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்து வந்திருக்குது. ஸோ இதுவரையும் 15 நாள் முடிவுல உலகம் முழுவதும் இந்த இரண்டு திரைப்படமே எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டேட்ல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி டியூட் மற்றும் பைசன் இந்த இரண்டு திரைப்படத்துல உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இந்த இரண்டு திரைப்படமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் சேர்ந்து வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்குது. பைசன் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா லைஃப் டைமாக 63 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து டியூட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 5 நாளில் 100 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த நிலையில தற்பொழுது 15 நாள் முடிவில் லைஃப் டைமாக 112 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 27 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள டியூட் திரைப்படம் லைஃப் டைமாக 112 கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. பைசன் திரைப்படம் 63 கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இரண்டு திரைப்படமே நல்ல ஒரு கலெக்ஷன் தான் பண்ணியிருக்குது. வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.